வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா தாமிரபரணி ஆற்றின் நதிக்கரை ஓரத்தில் தாங்க இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தில் வாழ்ந்த ஒரு மன்னரின் கற்சிலை இருக்குது. அதை தேடி தான் நம்ம ஒரு பயணமாக போய்கிட்டு இருக்கோம். இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா முள் செடியாக தான் இருக்குது. இந்த இடத்துக்குள்ளே தான் வந்து நம்ம நடந்து போக போகிறோம். இந்த இடத்துல ஃபுல்லாமே புளிய மரங்கள், அடுத்தாப்புல வந்து முள் புதர்கள். நம்ம ஒரு வழியாக வந்து சிலையை கண்டுபிடிச்சாச்சு. அந்த இடத்து பக்கத்திலே தான் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஃபுல்லாக எருக்கஞ்செடியாக தான் இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த சிலை இருக்குது பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு வாழை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. நேர்த்தியாக செதுக்கியிருக்காங்க. நாலு விரல் பாருங்க, கரெக்டாக ஒரு விரல் இந்த இதில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வாள். பார்த்தீங்கன்னா இது வந்து காதணியை பார்த்தீங்கன்னா வந்து சோழர் காலத்தில் உள்ள சிலை மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தில் தான் இந்த மாதிரி வந்து காதணி அணிவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ள வரைக்கும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெரிய சிலையாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா பின்னாடி நேர்த்தியாக வந்து செதுக்கப்படலை. ஏன்னா தலை இல்லை, பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கை இல்லை, சிதைக்கப்பட்டிருக்கு. எதனாலன்னு தெரியல. ஏன்னா ஏதோ வந்து இல்லைன்னா கால் காலநிலைகள் வந்து மாற்றம் அடையுதுனால உடஞ்சிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த சிலையோட காதணியும் ராஜேந்திர சோழனின் காதணியும் வந்து ரெண்டும் ஒத்து போகுது. பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து சோழர் காலத்தில் வாழ்ந்த ஒரு மன்னரோட சிலை தான்.